மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் எடுத்தது அத்தனையும் சரியாக இருந்தது. அப்படி நம்முடைய நாட்டினுடைய நாட்டினுடைய தரத்தை உயர்த்தியவர் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். நாங்கள் சொன்னதை செய்து கொண்டிருக்கின்றோம். செய்கின்ற அரசு தான் நம்முடைய அரசு. ஐந்து ஆண்டு போயிருந்தாரு, அனுப்பிச்சு வச்சிருந்தோம். என்ன பண்ணாரு? அங்க எத்தனை பேசியிருப்பாரு பாராளுமன்றத்துல? ஏதாவது கேட்டிருப்பாரா? கேட்கக்கூடிய நிலையில இவரும் இல்ல. காது கொடுத்து கேட்கறது அவங்களும் யாரும் இல்லை அங்க. ஏன்னா எதிர்கட்சி குறைவான எதிர்கட்சி எண்ணிக்கையில என்ன பண்ணுவாங்க? இவங்களை ஒண்ணும் பார்க்க மாட்டாங்க. அப்போ அங்க மறுபடியும் நம்ம ஆட்சி வரப்போது, இங்கேயும் நம்ம ஆட்சி இருக்குது. நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்று செல்லும் பொழுது நமக்கு தனி மரியாதை கிடைக்கும்.
இதோ மக்கள் முதல்வர் அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னமான தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக இதோ மக்கள் முதல்வர் அவர்கள் நம்மவர் நமச்சிவாயம் அவர்களை ஆதரித்து உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். வெற்றி சின்னமான தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். மக்கள்
மீண்டும் பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் தான் பொறுப்பேற்க இருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் தாமரை வாக்களித்து திரு நமச்சிவாயம் வெற்றி செய்யுமாறு உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பகுதியினுடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் டேனிக்கும், மரியாதைக்குரிய ஏபிசி சங்கர் அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய கணபதி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கண்ணபிரான் அவர்களுக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய மாநில மத்திய மாநில பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் இன்றைக்கு மாலையிலிருந்து மிக சிறப்பான முறையிலே பிரச்சாரத்திலே ஈடுபட்ட அனைத்து நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரம் இல்லாத காரணத்தால் தயவு செய்து
படித்த இளைஞர்களுக்கு அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்களை.
சவுண்டு கேட்கணும். ஐயா அவர்கள் இதோ உங்களை காண நேரில் வந்து கொண்டிருக்கிறார். தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு முதியோர் தொகையை உயர்த்தி கொடுத்த உத்தமர், முதியோர்களின் காவலர், கூறவில்லையெல்லாம் மாடுகளாக ஆற்றியவர், தலையில்லா மின்சாரம் முன்னாள் சேர்மன் பாலமுருகன் அவர்களும் ஏபிசி சங்கர் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள்.
தாமரை வாக்களிக்குமாறு உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர்.